வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிட வாஸ்து வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு திருமண பொருத்த ஆய்வு. ஜோதிடத்தில் திருமண பொருத்த ஆய்வு பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவுகள்லாம் வரிசையாக வரும். பார்த்த பயனெல்லாம் ஜோதிடத்தை எளிமையாக படிக்க புரிந்து கொள்ள ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology B S S course, central government approved. வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். திருமண பொருத்த ஆய்வு. திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக திருமண பொருத்தம் அப்படின்னு நட்சத்திர பொருத்தம் பதினோரு பொருத்தம் இருக்கு இல்லையா, பதினொன்றுக்கு இத்தனை பொருத்தம் இருக்கு அப்படின்னு தான் மக்கள் வந்து பொதுவாக மக்கள் சொல்றது. ஆனால் திருமண பொருத்தம் அப்படிங்கிறது வந்து நாலு வகையா இருக்கு. நாலு வகையான பொருத்தம் இருக்கு. நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லை, நட்சத்திர பொருத்தங்கிறது இதுல ஒரு பார்ட்டு, அவ்வளவுதான். இப்ப நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் விவாகம் தொடர்பான தோஷங்கள், தோஷங்கள் இருக்கிற இதாக்குன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டு லக்கணத்திலிருந்து இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டுல அந்த மாதிரி செவ்வாய் அமர்ந்தால் அது தோஷமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி தோஷமுள்ள ஜாதகத்தை இணைக்க வேண்டும். அடுத்து சர்ப்ப தோஷம் ஒன்று இரண்டு ஐந்து ஏழு எட்டு பன்னிரெண்டு இது மாதிரி அமைப்புள்ள ராகு கேதுகள் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி உட்கார்ந்துருந்தாங்கன்னா அதே மாதிரி ஜாதக அமைப்புள்ள ஜாதகங்களை இணைக்க வேண்டும். அடுத்து கால சர்ப்ப தோஷம். அதாவது ராகு கேதுகளுக்குள் அந்த ராகு கேதுகளுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடைபட்டுரும். எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடைபட்டுரும் இல்லையா, அடைபட்டு வர்றது அந்த கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது அது ராகு கேதுக்கு. அடுத்து சனி தோஷம். சனி தோஷம் அப்படிங்கிறது ஒன்று இரண்டு ஐந்து ஏழு எட்டு பன்னிரெண்டு சனி இருந்தால் அது தோஷம், சனி தோஷம் என்று கருதப்படுகிறது. அதே மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்களை இணைத்திட வேண்டும். கிரக இணைவுகளால் ஏற்படும் தோஷம். சுக்கிரன் ஏழாம் அதிபதி அஸ்தமனம், பாவிகள் ஆறு எட்டு பன்னிரெண்டுடன் இணைவது. அதாவது சுக்கிரனும் ஏழாம் அதிபதி இருக்காங்களே அவங்க அஸ்தமனம் ஆகக்கூடாது, அல்ல பாவிகளான பாவிகள் அதாவது பாவ கிரகங்களோட இணையக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த கிரக இணைவுகளால் ஏற்படுற தோஷம்னு அர்த்தம். கலத்திர தோஷம். கலத்திர தோஷம்ங்கிற ஏழாம் அதிபதியும் ஏழாம் அதிபதி அஸ்தமனம் ஆகக்கூடாது, நீசமாகக்கூடாது, பாவிகளோட தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அது கலத்திர தோஷம். புத்திர தோஷம் அப்படின்னா ஐந்தாம் அதிபதியும் குருவும் பலமிழந்து போறது. குரு நீசமாகிறது, அஸ்தமனம் ஆகிறது, ஐந்தாம் அதிபதி நீசமாகிறது, அஸ்தமனம் ஆகிறது, அந்த மாதிரி இருந்ததுன்னா அது புத்திர தோஷம். விஷகன்னிகா தோஷம் ஒன்று இரண்டு ஏழு எட்டு சுக்கிரன் ஒன்றாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி சுக்கிரன் இவங்கெல்லாம் வலிமையற்று இருந்தா அது விஷ கன்னிகா தோஷம். புனர்பூ தோஷம் அப்படிங்கிறது சனி சந்திரன் சந்திரன் வந்து தொடர்பு ஏற்படுறது. சனியும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்க்கறது, இவங்க வீட்டில் அவங்க உட்கார்றது, அவங்க வீட்டில் இவங்க உட்கார்றது, இவருடைய நட்சத்திர சாரத்தில் அவர் உட்கார்றது, அவருடைய நட்சத்திர சாரத்தில் இவர் உட்கார்றது, இந்த மாதிரி இருந்தால் அது புணர்வு தோஷம். ஆக இந்த விவாகம் தொடர்பான தோஷங்கள் வந்து இந்த ஒன்பது வகையான தோஷங்கள் இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். ஓகேவா? அடுத்து பாவக ரீதியான ஆய்வு. பன்னிரெண்டு பாவகங்கள் இருக்கு இல்லையா? இந்த பன்னிரெண்டு பாவகங்களையும் முதல்ல ஆய்வு செய்யணும். எப்படி அப்படின்னா, முதல்ல லக்கணம்னு எடுத்துக்கிட்டோம்னா லக்னத்தில் சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் போன்றோர் அமர ஜாதகத்தின் ஜாதகரின் குண இயல்பு அந்த கிரகத்திற்கேற்ப பாதிக்கப்படும். அவற்றால் வாழ்க்கை அடிக்கடி சலனப்படும். இதற்கு அதே அமைப்புடைய ஜாதகரை இணைப்பதே தீர்வு. இவ்வாறு செய்யும் போது இருவரின் மன குண இயல்பும் பொருந்தி போவதால் பிரச்சனைகள் தோன்றினாலும் பாதிப்புகள் குறையும். இதில் மேற்கூறிய கிரகங்கள் ஆட்சி பெற்றால் விதிவிலக்கு உண்டு. மேலும் லக்னம் சுபகிரகம் ஆளுமைக்கு உட்பட்டிருந்தால் அதே விதமான அமைப்புடன் கூடிய ஜாதகத்தையே இணைக்க வேண்டும். அதாவது லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர முறையே ஆரோக்கிய குறைபாடு, மற்றவர்களுடன் அனுசரித்து போகாத தன்மை, வீண் விரயம் போன்றவை ஏற்பட்டு மனவாழ்வை பாதிக்கும். இதற்கு ஏழாம் இடம் பலமாகி அதன் அதிபதி ஆட்சி உச்சம் நட்பு பெற்று கேந்திர திரிகோணம் சார வலிமையுடன் அமைந்த ஜாதகத்தை இணைக்கும் போது திருமணத்திற்கு பின் ஜாதகருக்கு ஏற்றம் உண்டு. அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவகம் வலிமை குறைந்திருந்தால் ஏழாம் பாவகம் வலிமை பெற்ற ஜாதகத்தை இணைக்க வேண்டும். இதுதான் இந்த ஒன்றாம் பாவகத்துல இந்த மாதிரி இருக்கணும். இரண்டாம் பாவகம் இரண்டாம் பாவகத்துல இரண்டாம் இடத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் அமர்ந்தால் இரண்டாம் அதிபதி பகை, நீசம், அஸ்தமனம் பெறுவது மற்றும் இரகம் இரண்டில் நீச கிரகம் அமர்வது ஜாதகரின் வாழ்க்கையை விஷமாக்கிவிடும். சில சமயம் வாக்கானது தேள் போல் தாக்கி துணையை காயப்படுத்தும். இதற்கு அதே விதமான பாவகிரக தொடர்பை பெற்ற ஜாதகங்களை இணைக்கிடும் போது ஜாதகரின் தேல்கடி போன்ற பேச்சுக்களை எறும்பு கடித்தது போல எண்ணி உதாசீனப்படுத்தி விடுவார். அடுத்து இதே மாதிரி மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகத்தை பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகத்தில் செவ்வாய் சுக்கிரன் கூட்டு சேர்ந்து அமரும் போது, மூன்றாம் பாவகத்தில் செவ்வாய் சுக்கிரன் கூட்டு சேர்ந்து அமரும் போது ஜாதகரை மிதமிஞ்சிய போக உணர்வுக்கு ஆட்கொள்ளும். இவரது வேட்கையை தணிக்கும் விதமாக வாழ்க்கை துணையின் ஜாதகத்தில் மூன்றுக்கு அதிபதி வலிமை பெற்றோ அல்லது செவ்வாய் சுக்கிரன் இணைந்தோ இருப்பது அவசியம். இதை முக்கியமா நோட் பண்ணிக்கணும். அடுத்து நான்காம் பாவகம். நான்காம் அதிபதி பகை, நீசம், அஸ்தமனம், சூனியம் பெற அல்லது நாளில் பாவகிரகங்கள் அமர ஜாதகர் மற்றவர் விமர்சனத்தை பற்றியும் மதிப்பை பற்றியும் கவலைப்படாத கொள்கை உடையவர், செய்கை உடையவர். ஜாதகரது தாயின் குணாதிசயம் இல்லற வாழ்வுக்கு சிற்சில இடையூறுகளை தருவதாகவே அமையும். நான் அடுத்து லக்னம் நாலாம் இடம் கெட்டு, லக்னம் நாலாம் இடம் கெட்டு ஆறாம் இடம் வலுப்பெற ஜாதகரின் உடல்நிலை நோயால் பாதிக்கப்படும். இதற்கு பத்தாம் இடம் வலுப்பெற்ற துணையை சேர்க்க நோயின் வீரியம் குறையும். அடுத்து ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் தம்பதிகளில் இருவருக்குமே பாதிப்படைய கூடாது. ஐந்தாம் பாவகம் தம்பதிகளில் இருவருக்குமே பாதிப்படைய கூடாது. ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்து அதிபதி குரு ஆகிய மூன்றும் ஒரு ஜாதகத்தில் வலிமை குறைந்தால் புத்திர பாக்கியம் பலவீனப்படும். இவை இருவர் ஜாதகத்திலும் கெடாமல் இருப்பது அவசியம். ஒருவர் ஜாதகத்தில் பாதிப்புகள் இருந்தால் மற்றவருக்கு வலுவாக இருந்தால் மட்டுமே மழலை செல்வம் அவ்வீட்டில் தவழும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஆறாம் பாவகம். லக்கணம் அல்லது நாலாம் இடம் பாதிப்புக்குள்ளாகி ஆறாம் இடம் வலுப்பெற ஜாதகர் அதீத நோய் தாக்கலுக்கு ஆட்பட வேண்டியிருக்கும். இவருக்கு சேர்க்கும் துணையின் ஜாதகத்தில் ஏழாம் இடம் அல்லது பத்தாம் இடம் பலம் பெற இக்குறை நீங்கும். ஆறாம் இடத்தில் சுப கிரகங்களை விட பாவ கிரகங்கள் அமர்வதே ஆறாம் இட தீங்குகளை குறைக்கும். அடுத்து ஏழாம் பாவகம். ஏழாம் இடம் இயற்கை சுப கிரக வீடாகவும் சுப கிரகங்களின் தொடர்பையும் பெற வாழ்க்கை துணை அழகாகவே அமைய பெறுவார். இதில் புதன் தொடர்பு நிறக்குறைவு ஆயினும் லட்சணம் பாதிக்காது. இருவருக்குமே சுப கிரக ஆளுமையுடன் இருப்பதே சிறப்பு. ஏழில் சூரியன் நிற்பது மனவாழ்வில் பெரும் இன்பத்துக்கு தடையாக அமையும். லக்கணத்தில் சூரியன் அமர்வு கொண்ட ஜாதகரை சேர்ப்பது நல்ல தீர்வாகும். ஏழில் ராகு கேது நிற்பது தம்பதியர்களுக்கு இடையே அடிக்கடி மோதல்களை தாண்டி தூண்டிவிடும். இவ்விதமே துணையும் அமைவது மோதலுக்கு பின் ஒற்றுமை தரும். ஏழில் சனி அமரும்போது திருமணம் காலதாமதமாகும். வயதிலோ அல்லது தோற்றத்திலோ ஜாதகரை விட முதிர்ச்சியான துணை அமையும். இத்தகைய ஜாதகர்களுக்கு அப்படி வரன் அமைந்தால் சேர்ப்பதில் தவறில்லை. அடுத்து எட்டாம் பாவகம். பொதுவாக ஏழு எட்டாம் இடங்கள் இருவருக்குமே சுத்தமாக அமைவது உத்தமம். ஏழு எட்டாம் இடங்கள் இருவருக்குமே கிரகங்கள் இல்லாமல் சுத்தமாக இருந்தால் உத்தமம். லக்கணம் எட்டாம் இடம் பலம் குறைந்து பாவ கிரகங்களின் ஆளுமைக்கு உட்பட்ட ஜாதகரின் ஆயுள் கேள்விக்கு உரியதாகும். லக்னம் எட்டாம் இடம் சூரியன், சந்திரன், குரு போன்றோர் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஜாதகரின் ஆயுள் பலம் குறையும். இவர்களுக்கு அவசியம் மேற்படி கிரக மற்றும் ஸ்தானங்கள் ஏழாம் இடம் அதிக வலுப்பெற்ற ஜாதகர்களையே இணைக்க வேண்டும். எட்டில் ராகு கேது அமர அவ்விதமான துணையை சேர்ப்பதே நன்று. எட்டில் செவ்வாய் அமர சேர்க்கும் துணையின் ஜாதகத்தில் இரண்டு ஏழு எட்டாம் இடங்களில் செவ்வாய் இருக்குமாறு இணைப்பது சிறப்பு. ஒன்பதாம் பாவகம். ஆண் பெண் இருவருக்குமே ஒன்பதாம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்படுவது விரக்தி மேலிட்டு வாழ்க்கையில் சலிப்பு தோன்றும். சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறாமல் ஏமாற்றம் அளிக்கும். பிறருடைய ஒத்துழைப்பு கிட்டாமல் தனியே வாழ வேண்டியிருக்கும். யாரேனும் ஒருவருக்காவது பலம் பெற இந்நிலை ஏற்படாது. மேலும் ஒன்பதாம் பாவகம் பெண்களுக்கு நற்குழந்தை பெறும் பாக்கியம் தரும் ஸ்தானமாகும்.
பத்தாம் பாவகம். ஆண் பெண் இருவருள் ஒருவருக்காவது பத்தாம் பாவகம் வலுப்பெற்று அமைவது அவசியம். அப்போதுதான் குடும்ப ஜீவனம் தடையின்றி நடக்கும். சில ஆண்கள் திருமணத்திற்கு பின் தொழில் நிலையில் உயர்வது மனைவியின் ஜீவன பாவக உதவியினாலேதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பதினொன்றாம் பாவகம். பதினொன்றாம் பாவகம் ஆண் பெண் இருவரில் ஒருவருக்கேனும் பலமாக அமைவது அவசியம். பொன், பொருள், திரவிய, பண ஆதாயங்கள் பெற்று மன நிம்மதியோடு வாழ்க்கை நடத்த பதினொன்றாம் பாவக வலிமை தம்பதியரில் ஒருவருக்காவது அவசியம் தேவை. பன்னிரெண்டாம் பாவகம். பன்னிரெண்டாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், ராகு, கேது போன்ற இயற்கை பாவ கிரகங்கள் அமர்வது தாம்பத்திய இன்பத்தில் திருப்தியற்ற சூழ்நிலை உருவாக்கி அதில் ஆர்வத்தை குறைக்கும். இதற்கு வேட்கை மிகுதியுடைய ஜாதகத்தை இணைத்தால் திருமண வாழ்க்கை முரண்பாடாகிவிடும். மேற்கூறிய கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றால் பாதிப்பு நீங்கும். பனிரெண்டாம் இடத்தில் பலம் பாபர் பனிரெண்டாம் இடத்தில் பாபர்கள் அமர்ந்து பனிரெண்டாம் அதிபதியும் பலமிழக்க சயன தோஷம் ஏற்படும். இத்தகைய அமைப்புகளுக்கு அதே தன்மையுடைய ஜாதகத்தை இணைப்பதே சிறப்பு. இப்ப பாவக ரீதியான பன்னிரெண்டு பாவகங்களை சொல்லிட்டோம். அடுத்து திசா ரீதியான ஆய்வு. திசைகள், அது எப்படி திசைகள் அமைப்பு, அதை பத்தி ஆய்வு பண்ணணும். தம்பதிகளாக போகின்ற ஆண் பெண் இருவருக்கும் ஒரே திசை திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் வரை குறுக்கிடக்கூடாது. இதனை திசா சந்திப்பு என கூறி ஜோதிடர்கள் பலரும் ஆண்டாண்டு காலமாக ஒதுக்கி வருகின்றனர். ஓகேவா? இருவருக்கும் ஒரே திசை நடந்தாலும் அவை சுபமானதாக இருந்தால் தாராளமாக செய்யலாம். புத்திகள் மட்டும் ஒரே விதமாக குறுக்கிடாமல் இருப்பது நல்லது. குறைந்த பட்சம் மூன்று ஆண்டுகள் இடைவெளி இருந்தால் சிறப்பு. இருவரில் ஒருவருக்காவது லக்ன ரீதியாக சுப திசை நடக்க வேண்டியது அவசியம். இருவருக்குமே தீய பலன்களை தரும் திசையினால் ஆயிரம் பொருத்தங்கள் சாதகமாக அமைந்தாலும் மனவாழ்வு மகிழ்ச்சி தராது. இருவரின் ஜாதகத்தில் எதிர் எதிர் குணங்களுடைய கிரகங்களின் திசைகள் நடைபெறக்கூடாது. இவ்வாறு இருந்தால் அடிக்கடி கருத்து வேற்றுமையால் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். உதாரணமாக சூரியன் சனி, சூரியன் சுக்கிரன், ராகு கேது செவ்வாய், குரு சுக்கிரன், ராகு கேது சூரியன், செவ்வாய் புதன், ராகு கேது சந்திரன். திசாநாதர்களை விட திசாநாதர்களின் நட்சத்திரநாதர்கள் சாரநாதன் இவ்விதம் அமைவதை பெரிதும் பாதிக்கும். விவாகரத்து பெற்ற தம்பதியர் பலருக்கும் இத்தகைய அமைப்புகள் இருந்திருக்கும். இருவருக்கும் மாரக திசைகள் வரும் காலம் எப்போது, அப்படி வந்தால் அவரவருக்கு உண்டாகும் பாதிப்புகள் என்ன என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். ஒருவருக்கு ஏற்படும் மாரக கண்டங்களை துணையின் அஜாதக அமைப்புகள் மற்றும் திசா புத்திகள் தடுக்கும் வலிமை உடையனவா என்பதை அறிந்து இணைப்பது உத்தமம். தோஷத்துக்கு தோஷங்களுக்கு உரிய தசா காலங்கள் வருகிறதா என்றும் வரும்போது ஏற்படும் பாதகங்கள் குறித்தும் ஆய்வு செய்து பின் ஜாதகங்களை இணைக்க வேண்டும். இருவரின் ஜாதகத்தில் நடைபெறும் திசாபுத்தி பலன்கள் அவர்களின் களத்திர பாவகத்தை எவ்வாறு இயக்குகிறது என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும்.
அடுத்து நட்சத்திர ரீதியான ஆய்வு. இந்த நட்சத்திர ரீதியிலான ஆய்வு தான் பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துட்டு பத்து பொருத்தம் இருக்கு, எட்டு பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடைசியில வர்றதுதான். இது வந்து ஒரு உள்ள நுழையிறதுக்கு ஒரு நுழைவாயில் தான், அவ்வளவுதான். ஓகேவா? என்னென்ன பொருத்தம் அப்படின்னா தினப்பொருத்தம். தினப்பொருத்தம் அப்படின்னா பெண்ணின் நட்சத்திரம் முதல் ஆணின் நட்சத்திரம் வரை எண்ணும் பொழுது இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்னு, பதிமூன்று, பதினைந்து, பதினெட்டு, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தாறு ஆகிய நட்சத்திரமாக தினப்பொருத்தம் உண்டு. ஆகிய நட்சத்திரமாக வந்தால் தினப்பொருத்தம் உண்டு. இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வந்தால் ஆண் பெண் இருவருக்கும் ஒரே ராசியானால் பொருத்தம் உண்டு. வெவ்வேறு ராசியானால் பொருத்தம் இல்லை. ஒரே நட்சத்திரம் வந்து வேற வேற ராசி ஆயிடுச்சுன்னா பொருத்தம் உண்டு, ஒரே ராசினா பொருத்தம் இல்லை. அது ஏக நட்சத்திர பொருத்தம் அப்படின்னா ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், திருவோணம் இந்த ஆறு நட்சத்திரங்களும் ஆண் பெண் இருவருக்கும் ஒரே நட்சத்திரமானால் உத்தமம். ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், ஹஸ்தம், திருவோணம் இந்த ஆறு நட்சத்திரங்களும் ஆண் பெண் இருவருக்கும் ஒரே நட்சத்திரமானால் உத்தமம். அஸ்வினி, கார்த்திகை, மிருகசிரிஷம், புனர்பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, அனுஷம், பூராடம், உத்திராடம் இந்த பத்து நட்சத்திரங்களானால் மத்தியமமான பொருத்தம் உண்டு என்றும் மற்ற நட்சத்திரங்கள் ஏக நட்சத்திரமாக வந்தால் பொருத்தம் இல்லை என்பதும் ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த பதினாறு நட்சத்திரங்கள் தவிர மிச்சம் ஒரு பதினோரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அவங்க வந்துன்னா பொருத்தம் இல்லை அப்படின்னு கணக்கு. திருமண பொருத்தத்தை மிகச் சரியாக கணக்கு. அடுத்து இரண்டாவது வந்து கணப்பொருத்தம். தினப்பொருத்தம் முடிச்சு அடுத்து கணப்பொருத்தம். ராசி மண்டலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தேவகண நட்சத்திரங்கள், மனுஷகண நட்சத்திரங்கள், ராட்சசகண நட்சத்திரங்கள் என்று மூன்று பிரிவாக பொரு பிரித்து பொருத்தம் பார்க்கின்றனர். தம்பதிகளில் குண ஒற்றுமைகளாக இப்பொருத்தம் பார்க்கப்படுகிறது. அடுத்து மகேந்திர பொருத்தம். மூன்று மகேந்திர பொருத்தம். அதாவது பெண்ணின் நட்சத்திரம் முதல் ஆணின் நட்சத்திரம் வரை எண்ணும் பொழுது ஒன்று, நான்கு, ஏழு, பத்து, பதிமூணு, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து ஆக வந்தால் இப்பொருத்தம் உண்டு. தம்பதிகளின் புத்திர விருத்திக்காக இப்பொருத்தம் பார்க்கப்படுகிறது. பெண்ணின் நட்சத்திரம் முதல் ஆணின் நட்சத்திரம் வரை எண்ணும் பொழுது ஒன்று, நான்கு, ஏழு, பத்து, பதிமூன்று, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து ஆக வந்தால் மகேந்திர பொருத்தம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். ஸ்திரீ தீர்க்க பொருத்தம்னா பெண்ணின் நட்சத்திரம் முதல் ஆணின் நட்சத்திரம் வரை எண்ணும் பொழுது ஏழுக்கு மேலானால் மத்தியமமான பொருத்தமாகவும் பதிமூணுக்கு மேலானால் உத்தமமான பொருத்தமாகவும் ஏற்படு கருதப்படுகிறது. இது மணப்பெண்ணின் ஆயுள் விருத்திக்காக பார்க்கப்படுகிறது. ஸ்திரீ தீர்க்க பொருத்தங்கிறது மணப்பெண்ணுடைய ஆயுளுக்காக. அடுத்து யோனி பொருத்தம். ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் ஒரு மிருகம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பொருத்தம் தம்பதிகளுக்கிடையே ஏற்படும் அந்யோன்ய உறவையும் தாம்பத்திய நிலையையும் குறிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு உருவங்கள் இருக்கு, அதாவது மிருகங்கள் இருக்கு. அதாவது ஆண் பெண் நட்சத்திரங்களுக்கு இடையே பகை மிருகங்கள் கூடாது.
நட்பு கிரகங்களை சேர்த்தாதான் யோனி பொருத்தம், தம்பதி தாம்பத்திய உறவு நல்லா இருக்கும். அடுத்து ராசி பொருத்தம். பெண்ணின் ராசி முதல் எண்ணும் பொழுது ஆணின் ராசி ஒன்று ஏழு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னிரெண்டு ஆகிய ராசிகள் வந்தால் ராசி பொருத்தம் உண்டு. தம்பதிகளின் மன ஒற்றுமையை அறிய பொருத்தம் பார்க்கப்படுகிறது. பெண் ராசி முதல் எண்ணும் பொழுது ஆண் ராசி இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு எட்டாக வந்தால் ராசி பொருத்தம் இல்லை. அடுத்து இதுலேயே சஷ்டாஷ்டகம்னு இருக்கு. பெண் ராசி முதல் எண்ணும் பொழுது ஆண் ராசி ஆறாவது ராசியாகவோ அல்லது எட்டாவது ராசியாகவோ அமையுமானால் அது சஷ்டாஷ்டகம் எனப்படுகிறது. இவ்வாறு அமைந்தால் தம்பதிகளுக்கு இடையே கருத்து பேதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகவே இந்த அமைப்புடைய ஜாதகங்களை இணைக்க கூடாது. மேலும் இவ்வாறு அமையும் பொழுது இருவரின் ராசி அதிபதிகள் ஒருவருக்கு ஒருவர் நட்பு பெற்றால் அது மத்தியமானதாக அமையும். அடுத்து ஏழு ராசி அதிபதி பொருத்தம். ராசி அதிபதி பொருத்தம். ஆண் பெண் ராசி அதிபதிகள் தங்களுக்குள் ஒருவருக்கு ஒருவர் நட்பு அல்லது சமம் பெற்றால் பொருத்தம் சிறப்பானதாக அமையும். பகை பெற்றால் பொருத்தம் இல்லை. அது நட்பு பகை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்து வசிய பொருத்தம். எட்டாவது வசிய பொருத்தம். இது கணவன் மனைவிக்கிடையே ஆன உறவை வலுப்படுத்தி ஒருவர் மேல் ஒருவர் வசியமாக இருப்பதை அறிய பயன்படுகிறது. அது ஒவ்வொரு ராசிக்கு ஒரு ராசி. மேஷத்துக்கு சிம்மம் விருச்சிகம், ரிஷபத்துக்கு கடகம் துலாம், மிதுனத்துக்கு கன்னி, கடகத்துக்கு விருச்சிகம் தனுசு, சிம்மத்துக்கு துலாம் மீனம், கன்னிக்கு ரிஷபம் மீனம், துலாம்க்கு மகரம், விருச்சிகத்துக்கு கடகம் கன்னி, தனுசுக்கு மீனம், மகரத்துக்கு மேஷம் கும்பம், கும்பத்துக்கு மீனம், மீனத்துக்கு மகரம். பெண் ராசிக்கு ஆண் ராசி வசியமானால் உத்தமம். பெண் ராசிக்கு ஆண் ராசி வசியமானால் உத்தமம். ஆண் ராசிக்கு பெண் ராசி வசியமானால் மத்தியமம். அடுத்து ஒன்பது ரஜ்ஜு பொருத்தம். ரஜ்ஜு பொருத்தம்ங்கிறது இங்க இருக்கு இல்லையா, ஒன்பது ரஜ்ஜு பொருத்தம். நட்சத்திர பொருத்தங்களிலேயே இது மிக முக்கியமான பொருத்தமாகும். தம்பதிகளின் ஆயுளை பாதிக்கக்கூடிய பொருத்தமாகும். இதற்கு மாங்கல்ய பொருத்தம் என்றும் கயிறு பொருத்தம் என்றும் பெயருண்டு. தசவித பொருத்தங்களில் அனைத்து பொருத்தங்களும் இருந்தும் ரஜ்ஜு பொருத்தம் இல்லையெனில் விவாகம் செய்யக்கூடாது என முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பொருத்தங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஐந்து, அதாவது சிரஸ் ரஜ்ஜு, அதாவது தலை ரஜ்ஜு, கழுத்து ரஜ்ஜு, வயிறு ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, பாத ரஜ்ஜு, நம்ம நட்சத்திரங்களை பிரிக்கிறாங்க. அதுல எந்தெந்த ரஜ்ஜு சேர்ந்தா பலன் அப்படிங்கிற ஒரு விதி விலக்கு விதி இருக்கு. அது அதை பார்த்து அந்த பொருத்தமும் பார்க்கணும். ஓகேவா? அடுத்து வேதை பொருத்தம். வேதை பொருத்தம் அப்படிங்கிறது வேதை என்றால் தடை அல்லது இடையூறு என்று பொருள்படும். வேதை என்றால் தடை அல்லது இடையூறு என்று பொருள்படும். ஒரு நட்சத்திரக்கு மற்றொரு நட்சத்திரம் வேதையை ஏற்படுத்துகிறது என்கிறது சாஸ்திரம். இவ்வாறு வேதையை ஏற்படுத்தும் நட்சத்திரங்களை எக்காரணம் கொண்டும் இணைக்கக்கூடாது. வேதை இல்லை என்றால் வேதை பொருத்தம் உண்டு என்பது ஆகும். இது நீ இருபத்தி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வேதை நட்சத்திரங்கள் எதுன்னு பார்த்தோம்னா அஸ்வினிக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேட்டை, பரணிக்கு அனுஷம், கார்த்திகைக்கு விசாகம், ரோஹிணிக்கு சுவாதி, மிருகசீரிஷத்துக்கு சித்திரை அவிட்டம், திருவாதிரைக்கு திருவோணம், புனர்பூசத்துக்கு உத்திராடம், பூசம் பூராடம், ஆயிலத்துக்கு மூலம், மகத்துக்கு ரேவதி, பூரத்துக்கு உத்திரட்டாதி, உத்தரத்துக்கு பூரட்டாதி, அஸ்தத்துக்கு சதயம், சித்திரைக்கு மிருகசீரிஷம் அவிட்டம், சுவாதிக்கு ரோஹிணி, விசாகம் கார்த்திகை, அனுஷம் பரணி, கேட்டைக்கு அசுபதி, மூலம் ஆயிலியம், பூராடம் பூசம், உத்திராடத்திற்கு புனர்பூசம், திருவோணத்திற்கு திருவாதிரை, அவிட்டத்துக்கு மிருகசீரிஷம் சித்திரை, சதயத்துக்கு அஸ்தம், பூரட்டாதிக்கு உத்தரம், உத்திரட்டாதிக்கு பூரம், ரேவதிக்கு மகம். இந்த வேதை நட்சத்திரங்களை இணைக்க கூடாது. வேதை நட்சத்திரங்கள் அதாவது வேதை இல்லை என்றால் வேதை பொருத்தம் உண்டு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இது எந்தெந்த வேதை அப்படின்னு பார்க்கணும். இந்த வேதை மட்டும் இருக்கக்கூடாது. அடுத்து நாடி பொருத்தம். நாடி பொருத்தம்னா நாடி என்பது மருத்துவர் நமது கை நாடியை பிடித்து வாதம், பித்தம், சிலைத்துவம் ஆகிய மூன்று வகை நாடிகளை அறிந்து மருத்துவம் பார்க்கும் நுணுக்கமாகும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை ஒன்றாக மூன்றாக பிரித்து அவை ஒவ்வொரு வகை நாடிக்குரியது என குறிப்பிடுகின்றனர். மேலும் வாத நாடியை பார்சுவ நாடி என்றும், பித்த நாடியை மத்திம நாடி என்றும், சிலைத்துவ நாடியை சமான நாடி என்றும் அழைக்கின்றார்கள். மூன்று ஒவ்வொரு ஒன்பது ஒன்பது நட்சத்திரங்களா பிரிச்சு மூன்று வகை நாடிகளை சொல்றாங்க. ஆண் பெண் இருவருக்கும் பார்சுவ நாடியானால் மனைவிக்கு தோஷம். ஆண் பெண் இருவருக்கும் பார்சுவ நாடியானால் மனைவிக்கு தோஷம். ஆண் பெண் இருவருக்கும் மத்திம நாடியானால் கணவனுக்கு தோஷம். ஆண் பெண் இருவருக்கும் சமான நாடியானால் அல்லது வெவ்வேறு நாடியானாலும் பொருத்தம் உண்டு. இந்த பொருத்தம் தம்பதிகளின் ஆரோக்கிய நிலையை அறிய பயன்படுகிறது. நம்ம ஜாதகத்துல முன்னாடி பக்கத்துல எல்லாம் எழுதியிருப்பாங்க, அது நாடி என்ன நாடியில பிறந்திருக்காரு அப்படின்னு அதை பார்த்துக்கணும். இப்ப மொத்தத்துல நம்ம என்ன நட்சத்திர பொருத்தத்தை பொறுத்தளவுக்கு எதை நம்ம மனசுல வச்சுக்கணும்னா, நட்சத்திர பொருத்தம் தம்பதிகளின் சரீர ஒற்றுமையை பார்க்கப்படுகிறது. நட்சத்திர பொருத்தங்கள் தினம், கணம், மகேந்திரம், ஸ்தேதி, திரிக்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, வசியம், வஜ்ஜு, ரஜ்ஜு, வேதை மற்றும் நாடி என்பதாக ஏக பொருத்தங்கள் ஏக நட்சத்திரங்களை இணைக்கக்கூடாது. தசவித பொருத்தங்களில் தினம், கணம், யோனி, ரஜ்ஜு, வேதை, நாடி ஆகியவை மிக முக்கியமானதாகும். தினம், கணம், யோனி, ரஜ்ஜு, வேதை, நாடி ஆகியவை மிக முக்கியமானதாகும். ஆண் ஆண் யோனியாகவும் பெண் பெண் யோனியாகவும் அமைவது உத்தமம். பெண் ராசி முதல் ஆண் ராசி வரை எண்ணும் பொழுது எட்டாவது ராசியாக அமையக்கூடாது. ஆரோகண அவரோகண நட்சத்திரங்களையே இணைக்க வேண்டும். ஒரே ரஜ்ஜுவில் ஆரோகண அல்லது அவரோகண நட்சத்திரங்களை இணைக்க கூடாது. இரண்டு சமான நாடிகளை இணைக்கலாம். இப்ப ஓரளவு உங்களுக்கு இந்த திருமண பொருத்த ஆய்வுல என்னன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஓரளவுக்கு புரியும். அதாவது நட்சத்திர பொருத்தம் தான் பத்து பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இவ்வளவு நாள் இருந்தவங்க இந்த இவ்வளவு விஷயம் உள்ள இருக்குங்கிறத அப்பதான் புரியும். அதாவது விவாகம் தோஷங்கள், பாவக ரீதியான பன்னெண்டு பாவங்களில் தோஷம் இருக்கிற ஆய்வு பண்ணணும். திசா ரீதியாக எவ்வளோ விஷயங்கள் நடக்குதுங்கிறத பார்க்கணும். அப்புறம் தான் நட்சத்திர ஆய்வு பதினோரு நாடி. ஆக இந்த இந்த பொருத்தங்களெல்லாம் பார்த்து முடிச்சா தான் திருமண பொருத்தத்துக்கு கரெக்டாக ஜோடியை சேர்க்கணும். ஓகேவா? இந்த உங்களுடைய தங்களுடைய குழந்தைகளுக்கு, தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த விஷயங்களை பொருத்தங்களை சரியாக பார்த்து பயனடைங்கள். ஓகேவா? வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.